புருஷன் கஷ்டப்பட்டா கூட இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு போப்பா, இல்ல இருந்தா கூட அவ இல்லம்மா வந்துட்டான், அதெல்லாம் தெரியாது. இந்த திருப்தி என்னமோ திருட்டு புத்தி இருக்கிற குடும்பம் உருப்படாது. அதே போல திருப்தி என்னமோ திருட்டு திருட்டு புத்தியில ஊழியக்காரன் சரி விசுவாசி யாரும் இருந்தாலும் உருப்பட மாட்டாங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் இருதயங்களை பார்க்கிறார். ஹல்லேலூயா. மனுஷன் முகத்தை பார்க்கறான், ஆண்டவர் என்ன பண்றாரு? இருதயத்தை பார்க்கிறார். அவர் இருதயத்தை இருக்கிறத அறிந்திருக்கிறார். அவர் பிடிக்க போனாங்க, அவங்க இருதயத்தை அறிந்து அவர் மறைந்து போனாரு. இயேசு சாமி வேதம் அப்படிதான் சொல்லு. இவங்க என்ன பண்றாங்க? தீர்க்கதரிசனம் எல்லாம் சொல்றாங்க, எல்லாம் செய்யறாங்க. அதை வாசிப்ப மறுபடியும்
அதன் தலைவர்கள்
அது அந்த தலைவர், நீங்க ரொம்ப பேர் தலைவங்க என்ன பண்ணாங்க, சோத்திரம் கூட சொல்ல மாட்டாங்க, நம்மளை பார்த்தா கனம் பண்ண மாட்டாங்க. சில வீட்டுக்கு போனா ஜபமே வேணாம்னு சொல்றாங்க. நான் ஒரு நாள் ஒரு வந்தோடனே அந்த கர்த்தர் ஒரு பத்து வருஷம் முன்ன ஒரு மெடிக்கல் ஷாப்பை கர்த்தர் காமிச்சாரு. அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு ஜபம் பண்ணு சொன்னார். நான் போய் ஐயா கர்த்தர் சொல்ற கடையில் நான் ஜபம் பண்றேங்க சொன்னேன். அவர் எனக்கு ஜபம் வேணாங்க சொல்லிட்டாரு. எங்க வீட்டுல ஜபிக்கிறாங்க சொன்னேன். மூணாவது கடை பூடியாச்சு. என்னடா சொன்னாங்க, அவர் திருட்டு ட்ரக்ஸ் வித்துன்னு இருக்காங்க. இன்னொரு இடத்துல முட்டை கடை விற்கிறாங்க. அந்த கடைக்கு ஜபம் பண்ண, அந்த இடத்துக்கு ஜபம் பண்ணாம அவன் பையன் மறுநாள் ரெண்டாவது நாள் ஆக்சிடென்ட் சேர்த்துனான். இப்போ ஜபத்துக்கு எவ்வளவு வல்லமை இருக்கு, தேவன் சொன்னா செய்யணும். அப்போ ஜபம் வந்து என்ன பண்ணும், எல்லாத்தையும் மாத்தும். எஸ்தர் ராணி ஜபம் பண்ண உடனே மாறுதல் முடிஞ்சது. நீ ஜபம் பண்ண பண்ணதான் உன் வாழ்க்கையில மாறுதல் வரும், மாத்துவார் கர்த்தர். எஸ்தர்ல ஒன்பதாம் அதிகாரத்தை ஒன்னாவது என்ன, அவர் ஜபித்த போது காரியம் மாறுதல் முடிஞ்சது. நம்ம காரியம் மாறுதல் ஜபம் பண்ணு. ஜபம் பண்ணாதான் நல்ல சோறு கிடைக்கும். கர்த்தர் நல்லது தருவாரு. ஹல்லேலூயா. அதனால நீங்க ஜபம் பண்ணுங்க. ஜபத்தை ஜபம் பண்றவங்களும் தேவன் பார்த்துன்னு இருக்காரு. அப்போஸ்தலர் அதிகாரத்தை பார்த்தாக்கா அனனியா கூப்பிட்டு சொல்றாரு, அனனியா தீர்க்கதரிசியை கூப்பிட்டு சொல்றாரு, அந்த சவுல் சொல்ற ஜபம் பண்ணி நான் போய் பாரு சொல்றாரு. அது யோசனை முடியல, எல்லாம் தெரியும் கர்த்தருக்கு. எங்கெங்க போயிட்டு வரோம், என்னென்ன தில்லு முள்ளு பண்றோம், எவ்வளவு பணத்தை சேர்த்து உண்மை பேசுறோம். ஆனா எல்லாரும் பணத்துலதான் உண்மை இல்ல. கிறிஸ்தவங்க எங்க இல்ல, பணத்துல உண்மை இல்ல. மோசே கேட்டாரு, ஆண்டவரே என்னால இந்த கூட்டத்தை தாங்க முடியல, மற்றவங்க ஏற்பாடு சொன்னாங்க. அப்ப ஆண்டவர் சொன்னார் யாத்திராகமத்துல, பண ஆசை இல்லாதவங்க நியமனம் பண்ண சொன்னார். என்ன சார், பண ஆசை இல்லாதவங்க வைப்பா. அதே போல வச்சாரு. பண ஆசை எல்லா தீமையும் தேவை, பணம் வேணும், அதுக்கு அளவு மீறி பணம் இருக்கக்கூடாது. அவங்க தங்களுக்கு கேடு உண்டாக்கக்கூடிய எங்க பணத்தை சேர்த்து வைக்கிற பசங்க சொல்லுது. ரொம்ப சேர்த்தாதான் ஆபத்து இல்லையா? திருட வந்துடும், திருடத்துக்கு அடிப்பான் ஓதிப்பான். அப்புறம் இன்கம் டாக்ஸ்காரன் வருவான். ஏன் இவ்வளவு பணத்தை வச்சுருக்க, நீ யாருக்கா கொடுக்க கூடாதா? ஏசம் என்னன்னு சொல்றாரு, ஏழைக்கு கொடு சொல்றாரு. அந்த பணக்காரன் என்ன சொல்றான், எல்லாம் செய்யறான் எங்க ஆண்டவரை. லூக்கா இல்ல பதினேழு பன்னெண்டு அதிகாரத்துல வருது இல்ல ஐஸ்வரம். அவர் சொல்றாரு, நான் எல்லாத்தையும் உண்மையா. அப்படியா? எல்லாத்தையும் விட்டு தரித்திர குட்டிய பின்னாடி வருஷம் வர முடியல. ஏன்னா அவன் இருதயம் ஐஸ்வரத்து மேல இருக்கு, உலகத்து மேல இருக்கு.
நிறைய காரியம் இப்படி சொல்லினே போலாம். இன்னும் சில காரியம் என்ன சொன்னாக்கா, இந்த குணாதிசயங்கள் கர்த்தர் காட்டுறார். சில பேர் ஸ்தோத்திரம் சொல்றாங்க, வெறுமையான ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை வல்லமையானது, அது வெறுமனே திரும்பாது. மனுஷனுடைய வார்த்தை வந்து வெறுமையான வார்த்தை. நீதிமன்றம் பத்தொன்பது ஏழுல இருக்கு, வெறுமையான வார்த்தை. தேவனுடைய வார்த்தை வல்லமையான வார்த்தை, நீதிமன்றம் பதினாலுல இருக்கு. அதனால தேவனுடைய வார்த்தை நம்மளை ஆஸ்வதிக்கும், அற்புத அதிசயங்களை செய்யும். ஆனா இன்னொரு காரியம் பார்ப்போம் பாருங்க, தீங்கு எங்க மேல் வராது சொல்லிட்டாங்க. ஆமோஸ் ஒன்பது பத்துல பார்ப்போம். ஆமோஸ் ஒன்பது பத்து, ஆயிரத்தி எழுபத்தி ஒன்னாவது பக்கம். ஆமோஸ் ஒன்பது பத்து, தீங்கு எங்களுக்கு அணுவது அணுவதில்லை சொல்றாங்க. அது எப்படி அணுகா முடியும்? நான் பட்டப்பாடு இருந்தேன், லட்சக்கணக்காக வித்தேன், லட்சக்கணக்காக பிச்சை எடுத்தேன், என்னை யாரும் கண்டுக்கல. ரெண்டு வருஷம் வாடகை கொடுக்காம இருந்தேன். பிள்ளைக்கு சாப்பாடு இல்லை, என் மனைவிக்கு சாப்பாடு இல்லை, எனக்கு இல்லை. ஆனா கர்த்தரை உறுதியா பிடிச்சிக்கினேன். கடை வச்சிருந்தேன், அதுவும் முப்பத்தி மூணு லட்சம் போச்சு. என் சகோதரன், சொந்த சகோதரன் பணத்தை வாங்கி கொடுக்கவே இல்லை. என் கூட சாப்பிட்டவங்க என்னை கைவிட்டாங்க. ஆனா தேவன் கைவிடவே இல்லை. அழைத்த ஒரு உண்மை உள்ளவர். அப்படியே உறுதியா இருந்தேன். இன்னைக்கு பார்த்தாக்கா கீஞ்சி போன பேண்டெல்லாம் போட்டு சுத்து. இன்னைக்கு பார்த்தாக்கா நானே அநேகர் பேண்ட்டை கொடுக்குறேன். ரொம்ப போய் கிடக்கு வீட்டுல. அவங்க அவங்கவுங்க கூப்பிட்டு அரிசி கொடுக்குறாங்க, அவங்கவுங்க கூப்பிட்டு காணிக்கை கொடுக்குறாங்க. அற்புதம் நடக்குது. ஜெபம் எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் ஜெபிக்கிறனால தேவன் என்ன பண்றாரு, அற்புதம் அதிசயங்கள் செய்யறார். மற்றவங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்கிறாரு. ஹல்லேலூயா. நமக்காக பெருமூச்சோடு தேவன் ஜெபிக்கிறான். யோவான் எட்டுல இருபத்தி ஆறுல இருக்கு. பரிசுத்தாவி நமக்காக ஜெபிக்கிறார், பயப்படக்கூடாது. இங்க ஆமோஸ் ஒன்பது அந்த சீக்கிரம் வாசிப்போம்.
தீங்கு எங்களை அணுகுவதில்லை.
சில பேர் சொல்றாங்க குணாதிசயம், மனுஷன குணாதிசயம் பூமியில இருக்கு, வேதம் காட்டுது, கண்ணாடி காட்டுது. சிலருடைய ரகசியங்கள் இப்படிதான் இருப்பாங்க, இவங்களெல்லாம் நம்ப கூடாது, இவங்களை நம்பி மோசம் போக கூடாது இல்லையா? அதனால அவங்க சொன்ன எங்களுக்கு தீங்கு வராதுங்க. அது மறுபடியும் வாசிங்களா சீக்கிரமா.
தீங்கு எங்களை அணுகுவதும் இல்லை, எங்களுக்கு நேரி நேரிடுவதும் இல்லை.
ஆ ஆ பொல்லாப்பு நேரிடுவதும் இல்லை.
என் ஜனத்தில் ஓடுகிற பாவிகள் எல்லோரும் பட்டயத்தினால் சாவார்கள்.
ஆ ஆ சொல்றாங்க எங்க தீங்கு அணுகுதில்லை. எப்படி உங்களுக்கு தீங்கு அணுகாது? உனக்கும் தீங்கு வரும், ஆனா தேவன் ஒரு தான் தீங்கை விலக்கி காக்கிறவர். ஹல்லேலூயா.
Hallelujah.
தீங்கு வராது, நாங்க நல்லா இருப்போம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. தேவனை மகிமைப்படுத்தினே இருக்கணும். தினந்தோறும் பாத்திரம் எப்படி கழுவி சமைக்கிறோம், அதே போல நம்ம உள்ளத்தை கழுவணும், வாயை கழுவணும். வாயை ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கணும். வாய் தான் எல்லாருக்கும் மோசமானது. நாக்கும் வாயும் ரொம்ப ஜாக்கிரதை. மூடனுக்கு அவன் வாய் கேடு சொல்லிட்டு நீதிமொழி பதினெட்டு ஏழுல சொல்லுது. அந்த முட்டாள் போல பேசக்கூடாது. ஹல்லேலூயா.
Hallelujah.
இங்க இன்னொரு வார்த்தை சொல்கிறது ஆமோஸ் அதே அதிகாரத்துல ஆறாவது அதிகாரத்துல மூன்றாவது வார்த்தை வாசிப்போம்.
தீங்கினால் தூரம் என்றெண்ணி.
தீங்கு நாள் தூரம் சொல்றாங்க சில பேர். எங்களுக்கு தூரமா இருக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்காக வந்து தீங்கே வராது அப்படி சொல்லாத. கிட்டதான் இருக்கு உனக்கு தீங்கு, உன் பக்கத்துல இருக்கும். ஆண்டவர் சொன்னார், ஆதியாகமத்திலே நீ நன்மை செய்யாத போனா பாவம் உன் வாசப்படிலேயே படுத்திருக்கும். என்ன பாவம் வந்து உங்ககிட்ட கேட்குமா, அம்மா ஒரு தலைகாணி கொடுமா, அம்மா ஒரு காய் கொடுமா, அம்மா குடிக்க கொஞ்சம் தண்ணி வைமா சொல்லுமா. பாவம் உன் வாசப்படியில படுத்துருக்கோம். மகனை எப்படி போற வெளியில பார்த்துருக்கான், எங்கேயா போய் உன்னை ஆயுசுல என்ன விட்டுடும், சாவச்சிடும். அதனால ஆண்டவர் என்ன சொல்றாரு, தீங்கு நான் தூரம் சொல்லி சொல்லாத, கர்த்தருடைய தூரம் அவருக்கு நான் எவ்வளவுனா பாவம் அப்புறம் நான் பணம் மன்னிப்பு வாங்கிடுவேன். சின்ன வயசுல தாவ பாவம் மட்டும் வயசான காலத்துல போயிட்டு ஆண்டவர் என்னை மன்னியும் சொன்ன ஆண்டவர் கம்முன்னு அப்படியா சும்மா போட்டு இத்தனை நாள் வந்தா மன்னிப்பு கேட்காம இப்ப எல்லாம் போனோன்னு மன்னிப்பு கேட்கிறியா? ஆண்டவர் மன்னிக்க மாட்டாரு. ஆஹ் ஆண்டவருக்கு தெரியும் நம்ம துரோகம் பேச்சு என்னென்ன துரோகமா பேசுறோம்னு சொல்ற ஆண்டவருக்கு. ஒரு இடத்துல சொல்ற, ஆண்டவர் நன்மை செய்யறதுல தீமை செய்யறதுக்கு நான் தண்டிப்பேன்னு சொல்றாரு. அதான் எங்க வீட்டுல சொல்லுவாங்க, ஆண்டவர் கண்ணே தெரியல. உனக்கு தான் கண்ணு தெரியல, பைபிள்ல இருக்குது படிக்கிறதுக்கு. ஆண்டவருக்கு நிறைய கண்ணு இருக்கு. சில பேர் ஆயிரம் கண்ணு கூட இருக்கு சொல்றாங்க. சில பேர் இருக்கலாம், நமக்கு என்ன தெரியும், உலகத்தையே பாக்குறாரு அவரு. நம்ம வீட்டுல பேசிக்கோ, ஆண்டவர் கண்ணே இல்லப்பா, கஷ்டம் மேல கஷ்டம், நஷ்டம் மேல நஷ்டம், பேஜாரா இருக்குது, உயிரை விட்டுலான்னு நினைக்கிறேன். நீ ஏன் உயிரை விடுற? ஆண்டவர் உனக்கு அதை உயிரை விட்டா. நீ ஜபம் பண்ணு, உன்னை தேடின்னு வரும். வருமா? கண்டிப்பா வரும். ஜபம் பண்ணி பாரு. தேடின்னு வந்தாக்கா பாதி எனக்கு கொடுத்துடணும். ஹல்லேலூயா. பாதி கூட வேணாம்பா, பத்துல ஒரு பங்கு கொடு. அது கூட நீ கொடுக்க மாட்டா, மூஞ்ச பார்த்தா தெரியுது. சரி, கத்த உனக்கு கொடுக்கறதுக்கு வரம் தருவார். எல்லாரும் கொடுங்க, சின்ன சின்ன உதவி செய்யுங்க, ஏழை எளியவருக்கு செய்யுங்க. நீங்க வந்து நீங்க அறியாம என்ன பண்ண தான தர்மம் செய்ய தேவதூதர்கள் செய்யறீங்க இல்லையா? நீதிமொழிகளை சொல்லுது இல்லையா? நீங்க சின்ன சின்ன காரியம் செய்வது போது என்ன பண்ண தேவதூதர்கள் அதை செய்யறீங்க. எபிரேயர் பதிமூணுல இருக்கு, நீதிமொழியில இருக்கு. உங்ககிட்ட தேவதூதர்கள் வந்து கேட்பாங்க, பிச்சைக்கார வேஷத்துல வருவான், கொடுத்துன்னு அவனை பார்த்தாக்கா நம்ம வருவேன், என்ன ரெண்டு கால் நல்லா தானே இருக்கு, கை மாத்திரம் தானே போச்சோம். நானும் அப்படிதான் நினைப்பேன், கொடுத்துருக்குன்னா போதும், நமக்கு என்ன பப்பு, நமக்கு ரெண்டு கை கொடுத்துருக்காரு, நமக்கு ரெண்டு கால் வச்சுக்காரு, எல்லா நோயிலிருந்து விலகி காக்குறாரு. இன்னும் ஜோபில் பத்து ரூபாய் எடுக்காமலே இப்படி இருந்தோம்னு வச்சுக்கோ, அந்த பத்து ரூபாய் நம்ம உள்ள போய் நம்மளெல்லாம் கெட்டு விட்டுடுவாங்க. ஹல்லேலூயா.
உண்மையா சொல்றேன், சில சமயம் குடுத்துண்டு குடுத்துட்டு சந்தோஷம் பண்ணு, கொடுக்காம வச்சுருந்தா அது பேசிட்டே இருக்கும். ஐயோ அந்த ஆளுக்கு பத்து ரூபாய் கொடுக்கலையே, அவன் அக்கா சொன்னானே, அம்மா தர்மத்தையே சொன்னானே, அது பேசிட்டே வரும். அந்த பத்து ரூபாய் கொடுத்துட அது பேசிட்டு கத்தர் பேசுவாரு, மகளை வந்து நான் ஆஸ்வதிக்கிறேன் சொல்லுவாரு. ஹல்லேலூயா.
Hallelujah.
அது போல இவங்க என்ன சொன்னா, தீங்கு நாள் எங்களுக்கு தூரமா இருக்கு சொல்றாங்க. தூரம் இல்ல, சமீபமா இருக்கு. ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, எரேமியா எட்டு எட்டு. சில பேர் சொல்றாங்க, எங்களுக்கு பைபிள் இருக்கு, பைபிள் இருந்தா பார்த்தா என்ன உன்னை விட்டுடுவா, தீங்கு விட்டுடுமா? நான் ரட்சிக்கப்பட்ட ஜோர்ல நான் வந்து பதினோரு வருஷம் சுடுகாடுல இருந்தேன். நல்லா கேளுங்க, சுடுகாடுல உட்காந்து நான் வந்து சிவன் பூஜை எல்லாம் பண்ணுவேன். நிறைய பாம்புங்கெல்லாம் வச்சுக்கோங்க, பேயெல்லாம் பார்ப்பேன். எதுக்கு சொல்றேன்னு சொன்னாக்கா, ஹல்லேலூயா, ரட்சிக்கப்பட்டேன். ரட்சிக்கப்பட்டா கூட என் மேல நிறைய பிசாசுங்க இருந்தது. எண்பது கொய்க்கட்டை சாப்பிடுவேன், இப்ப ரெண்டு கொய்க்கட்டை தான் சாப்பிட்றேன். மதுரை மேல ஓடுவேன், கண்ணு தெரியும். நிச்சயமா தான் சொல்றேன். எல்லாரும் என்ன தேத்தி விட்டாங்க, ஆண்டவர் தான் என்ன சேர்த்துக்கினார், வாடா நீ தாண்டா வேணும்னு சொல்லிட்டு. எதுக்கு சொல்றேன்னு சொன்னாக்கா, ரட்சிக்கப்பட்ட உடனே எனக்கு பயம், பேயெல்லாம் ஓடின உடனே என் மேல நிறைய பேய் இருந்தது. சூ மாட்டிட்டு படுத்துக்குவேன். என்ன மாட்டிட்டு படுத்துக்குவேன்?
Schumann.
எங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் வந்து சூசைட் பண்ண வீடு தான் எங்களுக்கு விடுவோம். பேச்சுலருக்கு எல்லாம் தற்கொலை வீடு தான். எவன் நல்ல வீடு விடுவான் நம்மளை பார்த்தாக்கா? நம்மளை பார்த்தா கேடி பசங்க போல இருக்கு, நம்ம முகத்தை பார்த்தா கேடி போல இருக்கு, நம்மளை விட மாட்டான். அந்த வீட்டை பாதுகாத்த, பங்களா பாதுகாத்துக்கு எங்களுக்கு விடுவான். அதே பார்த்துக்கினா அந்த பேய் தொல்லை நிறைய இருக்கும். ஷூ மாட்டின்னு பார்த்துக்குவேன். நான் ஷூ மாட்டினா பேய் வராது உங்ககிட்ட. பைபிள் வச்சாலே வந்துடும். அது சபைக்குள்ள வர பேய். ஆண்டவர் சன்னிதானத்தை போய் நிக்குது பேய். எங்க போய் நிக்குது? எங்கப்பா சுத்தி வர? யோபு மேல கண்ணு வச்சா? ஆமா ஆண்டவரே, உலகம் பூரா சுத்தி இருந்த யோபு ரொம்ப மோசமான. அப்படியா? நல்லா இல்ல இல்ல, நீ அவனை ஆசீர்வதித்திருக்க, எல்லாமே கொடுத்துருக்க, உன்னை எப்படி அவன் கெட்டவன் சொல்லுவான்? சரி நீ போய் எடுத்துக்கோ, ஆனா உயிரை மட்டும் தொடாத. எல்லாம் எடுத்தோன்னு சொன்னான். யோபு வாயினாலே பாவம் செய்யவில்லையா? பொண்டாட்டி சொல்லு, ஏடா என்னமாடா நீ உத்தமத்துல நிக்கிற, தூசிட்டு உயிரை விடுறா. அவன் சொன்னா பைத்தியக்காரி பைத்தியக்காரி சொன்னா. நம்ம வீட்டுல பைத்தியக்காரி சொன்னா உடனே ஒரே உததான். ரெண்டாவது தட்டு போற ஒரு சோறு வராது, நீயே போட்டு சாப்பிடு. யாரை பார்த்து பைத்தியக்காரி சொல்ற நீ? எங்க அப்பா வீட்டு அம்மா வீட்டு ஓடி போடுவேன். அதனால மா உன்னை போல தங்கமானவன் யாரும் கிடையாதும்மா. அப்படிதான் மனைவி என்ன பண்றது? கெட்டவங்க வந்தா கூட நம்ம நல்லவாக்கி பேசணும். கத்தரை நல்லவன்னு சொல்ல மாட்டாங்க.
அவன் சொல்றான் லூக்கா பத்தொன்பது அதிகாரத்துல தாளந்தெல்லாம் குத்து போனா கர்த்தர் திரும்ப தாளந்து கேட்கிறாரு. ஆண்டவரே ஒருத்தர் சொல்றான் அஞ்சு தாளந்து பத்து தாளந்து ஆண்டவரே, பத்து இருபது ஆக்கணும் என்ன சொல்றான்? ஆண்டவரே நீ பொல்லாத நான் கேள்விப்பட்டேன், நீ வைக்காத இடத்துல எழுக்குரு, அறக்காத இடத்துல அறக்குரு, ஆனா உன் பயந்து எல்லாத்தையும் காசெல்லாம் அதை பொதிச்சு வச்சுக்க சொன்னாங்க. ஆண்டவர் சொன்னாரு, அட பாவி, அந்த காசு வந்து லாலா காலில் போய் வச்சிருந்தாக்கா வட்டி கொடுத்துருவோம். அதனால காசை ஒழிச்சு வட்டி கொடுத்தாவது கொடுத்துருங்க எங்களுக்கு. ஹல்லேலூயா. கர்த்தர் நாம மகிமை பண்ணுங்க. அதான் எப்படி பிலிப்பு சொல்றாரு, பிலிப்புல பிலிப்பு அதிகாரத்து பவுல் சொல்றாரு ஒண்ணுல பதினேழு பன்னெண்டுல பவுல் சொல்றாரு, எப்படியாகலும் கர்த்தருடைய நாம மகிமைப்படுறதுக்காக நான் சந்தோஷம் அடைகிறேன். என்ன சொல்றது, எந்த பொல்லாத ஊழியக்காரன் கூட இருக்கிறான், ஏதாவது மெசேஜ் கொடுத்தா நான் சிரிச்சுக்கிட்டே பார்த்துன்னு இருப்பேன், நான் பேச மாட்டேன். கேட்கறதுக்கு காது நல்லா இருக்குல்ல, கேட்டுக்கின்னு வாய் மாத்திரம் பேசக்கூடாது, நல்லா கேட்டுக்கின்னு யார் யார் என்னென்ன பேசுறாங்களோ பெரிய பெரிய ஊழியக்காரெல்லாம் பேசுறது நல்லா கேட்டுன்னு கம்முன்னு உட்காந்துங்க. வாய் பேசணும்னு சொல்லிட்டு நம்மளை குச்சிக்குவான். பாய் உனக்கு என்ன தெரியும், ரெண்டு ஆளை விட்டு வரும் இருப்போம், பார்க்கறதுக்கு நல்லா பாசம், அவனை தான் பொல்லாத பாசம். மீகால சொல்லு, நல்லவன் முள் முச்சடிக்கு ஒத்ததா இருக்கான். நல்லவன் எப்படி இருக்கான்? முள்ளு. நல்லவன் சொல்லிட்டு நம்பி போனோம்னாக்கா முள்ளு குத்தும். முள்ளு மரம் எப்படி இருக்கும்? எட்டிக்காய் எப்படி இருக்கும்? ஆப்பிள் பார்த்துக்க, எட்டியா பழத்தை பார்த்துங்களா? ஆப்பிளோட நல்லா இருக்கும். அதை பார்த்தா அப்படியே சாப்பிடணுமா இருக்கும், சாப்பிட்டா செத்து போடுவான். நல்லவங்களாம் எப்படி இருப்பாங்க? மேக்கப் பண்ணின்னு இருப்பாங்க, சூப்பர் மேக்கப்பு. அவங்கள பார்த்தா போதும் நமக்கே ஒரு மாதிரியா இருக்கும். ஆனா உள்ள கேடுபாடா இருக்கும். ஹல்லேலூயா, அத்தி பழம் போல. அதனால நல்லவர் யாரா இருந்தா கர்த்தர் ஒருத்தர் தான் நல்லவர். புரியுதுங்களா? அப்போ இப்படி அநேக காரியங்கள். இன்னொரு சில பேர் எட்டு எட்டு வாசிங்களா? வாசிங்க சீக்கிரமா. எரேமியா எட்டு எட்டு.
நாங்கள் ஞானிகள் என்று
நாங்கள் யார் தெரியுமா? ஞானிகள்.
கர்த்தருடைய வேதம் எங்களிடத்தில் இருக்கிறது என்று.
ஏய், பைபிள் எங்க கிட்ட இருக்க பிசாசி வரவே வராது, உங்ககிட்ட தான் வரும். நான் யார் தெரியுமா? பிஷப் பெரிய தொப்பி வச்சுருக்கேன், உன் தொப்பிக்காக வருவான். நீ பிஷப் சொன்னா கூட உன் தொப்பியை பார்த்தா வந்துருவான். ஹல்லேலூயா, தொப்பியை கைட்டு அவன் யாருக்கிட்ட தான் போவான்? ஆண்டவரே பார்த்து பேசினான்ல. அதான் ஏவாள்கிட்ட பேசுனான், அப்புறம் ஆண்டவர்கிட்ட பேசுறான், யோபு கிட்ட பேசுறான், எல்லார்கிட்ட பேசுவான், உங்ககிட்ட என்கிட்ட பேசுவான். நம்பாத நம்பாத இயேசுவை நம்பாத, அழிஞ்சிடுவே நீ. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்துல எசேக்கியேல் அதிகாரத்துல சொல்றாரு, சனகெரிப் சொல்ற ராஜா, ஏ எசேக்கியேல் நம்ப பண்ணுவான், கர்த்தர் உன்னை விடுவிப்பாரு, நம்பாத. ஏ நான் சொல்றேன்டா, கர்த்தர் தான் நம்மளை விடுவிப்பாரு. அவன் ராஜா சொல்றான், என் கைக்கு இது வரைக்கும் யாரும் விடுவிக்க முடியாது. Tick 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 tick. ஏ எசேக்கியேல் ராஜா, நீ மட்டும் என்னடா பண்ண சொன்னா, கசில வீராப்ப பேச கசில கைத்தை வெட்டி கீழே போட்டாரு கர்த்தர் அவனை.
தேவன் செய்ய மாட்டா சொல்ல செய்வாரு. அவர் அவர் நன்மை செய்கிறவர். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல சொன்ன அவர் நன்மை செய்கிறவர் சுத்தி திரிந்தார். நீ எப்படி சுத்தி திரிகிற? கார்ல போய் சுத்தி சுத்தி வர. ஒரு பதார்த்தம் வாங்கணும்னா ஒரு காரு, அம்மாவுக்கு ஒரு காரு, பொண்ணுக்கு ஒரு காரு. அம்ஜிகர்ல இருந்து அமெரிக்கா ஓடி வரீங்க. ஏன் அம்ஜிகர்ல இருந்து சத்தியம் சொல்லு, அம்ஜிகர்ல இருந்து ஊழியம் பண்ணு, அமெரிக்கா போற? அமெரிக்கா போனா கொஞ்சம் காசு அதிகமா போயிடுவேன், கெட்டு போயிடுவேன், கெட்டு போயிடுவேன், கெட்டு போயிடு. காசு மேல என்ன வந்துன்னா கத்த உன்னை விட்டு போயிடுவார். ஐஸ்வர்யான்கள் என்ன இருக்கு கத்த யோபுல சொல்றாரு. அவர் என்ன பண்ணாரு? ஐஸ்வர்யான் என்ன நம்ம தான் பணக்காரன், அவன் வீட்டுல போய் ஜபம் பண்ணாங்க, கொஞ்சம் அதிகமா தருவார். அங்க போனா ஊழியக்காரர் என்ன பண்ண, பத்து பேர் தொடர்ந்து பத்து பேர் ஜெயிப்பாரு. என்ன ஊழியக்காரர் கேட்பாங்க, ஏன் சார் நீ வந்தாங்க ஒரே ஒரு சுருக்கமா ஜெபம் பண்ணி இருந்துனா ஒரு வார்த்தை சொன்னா போதும், கர்த்தாவே என் வேலைக்காரன் சொஸ்தமாவான், ஒரு வார்த்தை சொன்னா போதும் எல்லாமே நடக்கும். இவன் மாயமலைக்காரன் வீட்டுல பத்து பேர்னா பத்து பேரும் ஜெபம் பண்ணுவான். கர்த்தாவே ராமம்மாவை ஆசீர்வதியும், அத்தையை ஆசீர்வதியும், ஐயாவை ஆசீர்வதியும், அந்த அம்மா ஆசீர்வதியும் சொல்லிட்டே இருப்பார். கடைசியில காணியை பார்த்தா ஒரே ஒரு காணிக்கை, சின்ன காணியை கொடுத்து தெரிஞ்சுக்குவாங்க. நீ கர்த்தருக்காக ஜெபிச்சு பாரு, தீர்க்கதரிசனம் சொல்லு, வேதவசனம் சொல்லு, கண்டிச்சு உணர்த்து. பயந்து என்ன பண்ணுவான், எல்லா பேட்டி ஒரு லட்சம் பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்து கொடுத்துருவான். நான் யாரையும் குற்றப்படி சொல்லல. தேவன் பெரிய காரியம் செய்கிற தேவன். தேவனை நம்பி போனாக்க அவன் இருதயம் உடைக்கப்படும். கொடுக்காதவன் கூட கொடுப்பான். தேவன் இருதயங்களை உடைக்கிறவர். ஹல்லேலூயா. அதனால இவங்க வேதம் இருக்கு சொல்லாத, என்கிட்ட வேதம் இருக்கு சொல்லாத. அடுத்தது பாருங்க, எரேமியா ஏழு பத்து வாசிப்போம். எரேமியா ஏழு பத்து.
பிற்பாடு வந்து என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயத்திலே
ஆ, என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயத்துல
எனக்கு முன்பாக நின்று
எனக்கு முன்பான ஜனங்க என்ன பண்ண, கர்த்தருக்கு முன்பா நிக்கிறாங்க.
வீடியோ எடுத்துன்னு உக்கார்றேன் இப்போ.
இந்த அருவருப்புகளை எல்லாம் செய்வதற்காக
இந்த அருவருப்புகளாம் செய்வதற்காக நாங்க விடுதலை வாங்கியிருக்கோம்பா.
விடுதலை பெற்றிருக்கிறோம் என்று
கர்த்தரத்தை விடுதலை என்ன செய்யறதுக்கு? அதை கெடுக்கிறதுக்கா? அத்த காசு வாங்கி உங்ககிட்ட வச்சு அவன் கஷ்டப்படுறதுக்கா? இன்கம் டாக்ஸ்காரன் கூட காசை வாங்கிட்டு, இன்கம் டாக்ஸ்காரன் கூட காசு கட்டி கட்டி பெரிய கோடீஸ்வரன் பணக்காரன் தான் கொஞ்சம் தாழ்ந்துட்டாக்கா, இப்போ இன்கம் டாக்ஸ்காரன் கொஞ்சம் பணம் கொடுத்து உதவி செய்யறாங்க. ஒரு விசுவாசி பணம் கொடுக்கச்சு நல்லா வாங்கிக்கின்னு வாங்கிக்கின்னு அவங்க விசுவாசி கொஞ்சம் கஷ்டப்படுறத ஊழியக்காரன் கொண்டு போய் தானே கொடுக்கணும், கொடுக்கவே மாட்டாங்க. ஜெபம் பண்ணலாம் சிஸ்டர், கர்த்தர் செய்வாங்க. அவன் ஜெபத்தை கேட்கவே மாட்டாரு கர்த்தர். அப்படின்னு நீ என்ன ஜெபம் பண்ண பிரயோஜனம்?
ஜெபம் இல்லாத வீடு கூறு இல்லாத வீடு. முதல்ல நீ ஜெபிக்கணும். ஐயா ஏன் ஏன் ஜெபம் பண்றீங்க? அவர் ஏதாவது ஜெபிச்சுட்டு போவார், அதெல்லாம் பலிக்காது. உண்மையான ஜெபம் சொல்றது ஒண்ணு இருக்கு. நீயே ஜெபம் பண்ணு, கர்த்தர் உன் சத்தத்தை கேட்கிறார். ஆகா சத்தத்தை கேட்கலையா?
போட்டு வந்தால் கூட பொறுமையாக உட்காந்துருக்கலாம்.
ஆகா சத்தம் அண்ணாளுடைய சத்தத்தை கேட்க ஜெபத்தை கேட்கலையா?
ஃபோன் பண்ண இந்த அதில் முடிஞ்சோடனே போயிடலாம்.
எஸ்தருடைய ஜெபத்தை கேட்கலையா?
சரி, ப்ரே பண்ண போயிடலாம்.
மரியா அம்மாவுடைய ஜெபத்தை கேட்கலையா?
போட்டு கம்முன்னு ஒரு ஆறு மணி நேரத்தில் உடம்பு போயிடலாம்.
கர்த்தர் மகிமையான மகிமையான காரியங்கள் செய்தார் சொன்னாரு.
இவ்வளோ நேரம் ஆகும்.
தேவதூதன் வந்து சொல்றான், இயேசு சொல்ற பிறக்க போறாரு. ஐயோ எப்படிங்க ஆகும், நான் புருஷன் அறியன்னு. தேவனால் கூடும், தேவனால் கூடாது, மனுஷனால் கூடாது. ஆ தேவனால் கூடும், மனுஷனால் கூடாது, தேவனால் கூடும். தேவனால் எல்லாம் கூடுதுன்னா அந்த லூக்கா ஒண்ணு முப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேவனால் எல்லாமே கூடும். அவன் சொல்லுவான், அம்மா இதோட உன் சாப்டர் முடிஞ்சிச்சுமா சொன்னான். அதை நம்ப கூடாது. அதுக்கு மேல தேவன் வார்த்தை போகணும். தேவனே உண்மை நான் சார்ந்திருக்கேன், எல்லாத்தையும் மாற்ற வல்லவர், என் சரீரத்துல எல்லாத்தையும் மாற்ற வல்லவர் இல்லையா, எல்லாத்தையும் செய்ய வல்லவர், நம்பி இருக்க ஆண்டவர் சொன்னாக்கா அவர் நம்பும் போது ஒரு மாற்றம் ஏற்படும். ஹல்லேலூயா. இப்போ வேதம் இருக்கு சொல்லி சில பேர் ஏமாத்துறாங்க. நாங்க விடுதலை பெற்றிருக்கோம் சொல்றாங்க. எதுக்கு? அக்கிரமம் பண்றதுக்காக. அதுக்காக சொல்லப்பட்டிருக்கு வேதத்துல சொல்லப்பட்டு ஒரு இடத்துல வந்து என்ன சொல்லப்பட்டுனாக்கா, ஏசு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ம் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்தது பார்ப்போம், எரேமியா ஆறு பத்து கர்த்தருடைய வசனம் சொல்லிட்டு சொல்றாங்க அங்க.
அவர்கள் கேட்கும்படி நான் அவ- நான் யாரோடு பேசி எச்சரிப்பேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர்களுடைய செவி விருத்த சேதனம் இல்லாதது, அவர்கள் கேட்க மாட்டார்கள்.
ஆ ஆ
கர்த்தருடைய வசனம் அவர்களுக்கு நிந்தையாயிருக்கிறது.
சில பேருக்கு கர்த்தருடைய வசனம் நிந்தியா இருக்கும், கசப்பா இருக்குமா கர்த்தருடைய வசனம், கேட்க மாட்டாங்க. சும்மா ஆலயத்துக்கு போய் உக்காந்து வரேன், கர்த்தருடைய வார்த்தையை கேட்பாங்க, வந்து நடந்தாக்கா நீங்க பாக்கியவான் பாக்கியவதியா இருப்பாங்க. சரி, அடுத்தது நம்ம கடந்து போவோம். சொல்றது குணாதிசயம் எரேமியா அஞ்சு பன்னெண்டு. இங்கே சொல்றாங்க, எங்களுக்கு நிந்தை வராது, பொல்லாப்பு வராது, எங்களுக்கு எதுவுமே வராது சொல்றாங்க.
அவர்
எரேமியா ம்
அவர் அப்படிப்பட்டவர் அல்லவென்றும்
அஞ்சு பன்னெண்டு. அவர் அப்படிப்பட்டவர்ப்பா, எங்களெல்லாம் தண்டிக்க மாட்டார்ப்பா, கர்த்தர் என்ன மன்னிப்பாரு அப்படி சொல்லாத, தண்டனை கொடுப்பாரு. எல்லாத்துக்கும் எதிரடியான ஒரு காரியம் நடக்குது, எல்லாத்துக்கும் எதிரடி இருக்கு. ஒரு பந்தை எப்படி வீசி போட்டா திரும்பி வருது, அதை போல நம்ம செய்த பாவங்களுக்காக ஒரு காரியங்கள் நடந்துன்னு இருக்கும். ஹல்லேலூயா. வாசிப்போம்.
பொல்லாப்பு நம்மேல் வராது, நம் பட்டயத்தாகிலும்
பொல்லாப்பு நம்ம மேல் வராது, நம் பட்டயம் பார்க்கறது பஞ்சத்தை பார்க்கறதுல,
பட்டயத்தாகிலும்.
காண்பதில்லை என்றும் தீர்க்க தீர்க்கதரிசிகள் காற்றாய் போவார்கள், தீருவார்கள்.
ஆ ஆ சரி, அவங்க சொல்றாங்க நாங்க எங்களுக்கு பொல்லாப்பு வராது. ஏன் வராது? இந்த பூமியில இருக்க வரைக்கும் எல்லாமே வரும். அதனால அப்படியெல்லாம் சொல்லி தேவனுக்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சிக்க முடியாது. அடுத்தது அஞ்சு இருபத்தெட்டு, அதே எரேமியா அஞ்சு இருபத்தெட்டு.
கொழுத்து கொழுத்து பண்ணுகிறார்கள்.
ஆ
துன்மார்க்கனுடைய செயல்களை கண்டிக்காமல் விடுகிறார்கள்.
ஆ சில பேர் துன்மார்க்க செயலை கண்டிக்காம விட்டுறாங்க, தங்க மட்டும் வாயிறாங்க, நமக்கு எதுக்குப்பா விட்டுடுப்பா சொல்றாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. சத்தியத்தை சத்தியப்படி சொல்லு. சத்தியம் என்ன சொல்லுது? விடுதலை பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, அவங்கள வந்து சிநேகிங்க, அவங்க ஜெபம் பண்ணுங்க. இந்த காரியம் எல்லாம் சொல்லு. சின்ன சின்ன காரியத்தை தான் கர்த்தர் மகிமைப்படுறாரு. நீதிமொழிகள் பதினாறு ஏழுல ஒரு ஒன்று வழிகள் கர்த்தர் பிரியமா இருந்தால் அவனோட சத்துக்கள் என்ன பண்ணுவாங்க? பேசி இணங்குவார்கள் சொல்லிட்டு. ஹல்லேலூயா. சத்துருக்கள் நம்ம நேசிப்பாங்க. நம்ம கர்த்தருடைய வழி சரியா இருக்கணும். நம்ம கர்த்தருடைய பிள்ளையா இருந்தா நமக்கு என்ன பண்ணுங்க? நமக்கு அவங்க சோத்திரம் பண்ணுவாங்க. அதனால இன்னொரு காரியம் பார்த்து முடிப்போம். எரேமியா ரெண்டு முப்பத்தஞ்சு. எரேமியா ரெண்டு முப்பத்தஞ்சு.
ஆகிலும் குற்றமில்லாதவர்கள் என்றும்
ஆ நாங்க குற்றம் இல்லாத இருக்கிறோங்க. ஆ
அவருடைய கோபம் என்னை விட்டு திரும்பிற்று
அவருடைய கோபம் எங்களை விட்டு போயிடுச்சுங்க.
என்றும் சொல்லுகிறாய்.
ஆ சொல்லுகிறார்கள்.
இதோ நான் பாவம் செய்யவில்லை என்று
ஆ நான் பாவமே செய்யலைங்க சொல்றாங்க.
நீ சொல்லுகிறது நிமித்தம் நானும்.
ஆ.